Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை எட்டு. அவளின் மனதை உணர்ந்தது போல் ஆறுதலாக யாழினியின் கையை பிடித்து, நீங்க இதையெல்லாம் யோசித்து குழப்பிக்காதீங்க அண்ணி. நீங்க எப்படின்னு எனக்கு மட்டும் இல்ல அண்ணாவுக்கும் புரியும், கவலைப்படாதீங்க. இழந்த நாட்களை மீட்டெடுக்க பாருங்க, சந்தோஷமா இருங்க. என்னால உங்களுக்கு எந்த சங்கடமும் வராது. இது நான் உங்களுக்கு கொடுக்கும் உறுதின்னு கூட நினைச்சுக்கோங்க. நான் கிளம்புறேன் அண்ணி, எனக்கு நேரம் ஆகுது என்று எழுந்து கொண்டவள் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை தூக்கி அவள் கன்னத்தில் அழுத்தமாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறினாள். யாழினியிடம் தைரியமாகவும் திடமாகவும் இருப்பது போல் காண்பித்து கொண்டுவிட்டு வெளியே வந்திருந்தாலும் எதிர்பாராத சூழ்நிலையில் அதியனை இன்று மீண்டும் இங்கு கண்ட அதிர்வு இந்த நொடி வரை அவளுள் இருந்தது. இத்தனை மாதங்களாக மனதிற்குள் எடுத்திருந்த உறுதிகள் எல்லாம் எங்கே காணாமல் போனது என அவளுக்கே புரியவில்லை. அதிலும் அவன் அமர்ந்திருந்த தோரணையும் அவளை பார்த்த அந்த விழிகளின் கூர்மையும் பாவையை உள்ளே பதற செய்திருந்தது. இதே யோசனையோடு வெளியில் வந்தவளை அருகில் கேட்ட காரின் ஹாரன் சத்தம் கலைத்தது. அதில் பார்வையை திருப்பியவள் கிருஷ்ணகுமார் காரில் அமர்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியமானாள். சார், நீங்க எங்க இங்க என்று சிறு திகைப்போடு பாவை கேட்கவும், உங்களை ஆபீஸுக்கு கூட்டிட்டு போக தான் வந்தேன் என்றான் கிருஷ்ணகுமார். அதில் அவனை புரியாமல் பாவை பார்க்கவும், உங்க டூ வீலர் ஆபீஸ்லேயே இருக்கே, இப்போ நீங்க ஆபீஸ் எப்படி போவீங்க? அதான் நானே கூட்டிட்டு போகலாம்னு வந்தேன் என்றான் கிருஷ்ணகுமார். அச்சோ, அதுக்கு ஏன் சார் நீங்க இவ்வளவு சிரமப்படணும்? நான் கேப்ஸ் புக் பண்ணி வந்திருப்பேனே என்றாள் பாவை. அதற்கு அவளை மறுப்பாக பார்த்தவன், இதில் எனக்கு எந்த சிரமமும் இல்லை பாவை, இங்க பக்கத்துல தான் நானும் இருக்கேன் என்று அருகில் இருக்கும் ஒரு பிரபலமான குடியிருப்பின் பெயரை கூறினான் கிருஷ்ணகுமார். ஓ, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா என ஆச்சரியமானவளுக்கு ஆம் என தலையசைத்தவன், வாங்க போயிட்டே பேசுவோம், ஆபீஸுக்கு நேரமாகிடும் எனவும் மறுபேதும் சொல்லாமல் சென்று அவன் அருகில் ஏறிக்கொண்டாள் பாவை. சிறு புன்னகையோடு பாவை கிருஷ்ணகுமாரிடம் எதையோ பேசிக் கொண்டிருக்க கார் குடியிருப்பில் இருந்து வெளியேறியது. இவை அனைத்தையும் கார் பார்க்கிங்கில் உள்ளே தன் காரில் அமர்ந்தவாறே பார்த்து கொண்டிருந்தான் அதியன். தன் காரை எடுக்க முயன்ற அதியன் எதேச்சையாகத்தான் கிருஷ்ணகுமாரை பார்த்திருந்தான். நேற்றைக்கு போலவே பிளாக் முன்பு கார் நிற்கவும் அதே யோசனையோடு பார்த்தவனுக்கு சில நொடிகளிலேயே அது யாருடைய கார் என்று புரிந்தும் போனது. அதில் உண்டான யோசனையோடே அடுத்து நடப்பதை அதியன் கவனிக்க, பாவையும் எந்த மறுப்பும் சொல்லாமல் அவனோடு இயல்பாக பேசி சிரித்து கிளம்பியது அதியனுக்கு சிறு உறுத்தலை கொடுத்தது. யார் இவன் என்ற கேள்வி அவனுள் பெரிதாக எழ, சற்று முன் யாழினியின் வீட்டில் தன்னை கண்டவுடன் அவள் முகம் வெளிப்படுத்திய உணர்வும் இப்போது இவனை இங்கு கண்டதும் அவள் முகம் காண்பித்த பாவமும் அவன் மனதில் மின்னி மறைய, ஸ்டியரிங்கை இறுக்கமாக பிடித்தவன் காரை அசுர வேகத்தில் எடுத்திருந்தான். மலரவன் கவலையான முகத்தோடு வரவேற்பு அறையில் அமர்ந்திருக்க, அவனுக்கு மேல் கவலை படிந்த முகத்தோடு மலரவனின் அருகில் அமர்ந்திருந்தாள் யாழினி. இன்று நடந்த மீட்டிங்கில் மலரவனை கொஞ்சமும் எதிர்பாராத வகையில் அவனுக்கு ஒரு பெரிய ஆஃபர் கிடைத்திருந்தது. மலரவனுக்கு சம்பள உயர்வோடு கூடிய ப்ரமோஷன் கிடைத்திருந்தது. ஆனால் இதற்காக மலரவன் இரண்டு மாதங்கள் மும்பை செல்ல வேண்டும் என்று கூறியிருந்தனர். எதிர்பாராத இந்த பதவி உயர்வை எண்ணி அவன் சந்தோஷிப்பதற்குள் அடுத்து அவர்கள் மும்பை செல்வதை பற்றி பேசியிருக்க, முழுமையாக அந்த சந்தோஷத்தை கூட மலரவனால் அனுபவிக்க முடியாமல் போனது. உடனே இதற்கு சம்மதிக்கவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் இரண்டு நாட்கள் அவகாசம் கேட்டுக்கொண்டிருந்தான் மலரவன். அவனின் வேலை முன்னேற்றம் என்று பார்க்கும்போது கிடைத்திருப்பது மிக பெரிய வாய்ப்பு. இதை தவறவிட்டால் மீண்டும் இதுபோல் ஒரு வாய்ப்பு எப்போது கிடைக்கும் என யாராலும் சொல்ல முடியாது. மீண்டும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காமலே கூட போகலாம். இப்படி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்து அவன் அலுவலகத்திலேயே பலர் காத்திருக்க, மலரவனின் உழைப்பு, திறமை என்ற அனைத்தையும் கவனித்தே தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் அவனுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருந்தனர். இந்த வாய்ப்பை ஏற்கவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் குழம்பி போய் அமர்ந்திருந்தான் மலரவன். யாழினிக்கும் அதே நிலைதான். மலரவனின் முன்னேற்றம் என்று பார்க்கும்போது இது ஒரு மிக சிறந்த வாய்ப்பு. ஆனால் இரண்டு மாதங்கள் அவனை விட்டு பிரிந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே அப்படி எதுவும் தனக்கு தேவையில்லை என்பது போலான மனநிலைதான் அவளுக்கு இருந்தது.
இவர்களையே பார்த்தபடி சற்று தள்ளி அமர்ந்திருந்தாள் பாவை. கிட்டத்தட்ட இருவரின் மனநிலையும் அவளுக்கு புரிந்தே இருந்தது. ஆனால் இப்போதைக்கு வேறு வழியில்லை என்று உணர்ந்தவள் மலரவனின் அருகில் வந்து அமர்ந்து, அண்ணா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், சரியான பதில் சொல்லணும் என்றாள் பாவை. அதற்கு என்ன என்பது போல் மலரவன் அவளை பார்க்கவும், இப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நினைக்க வேண்டாம். உங்க ஆஃபீஸ்ல இருக்க வேற ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை எப்படி நீங்க பாப்பீங்க என்றாள் பாவை. நிஜமா சொல்லணும்னா ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்புமா, அவ்வளவு சீக்கிரம் இது யாருக்கும் கிடைக்காது என்றான் மலரவன். சரி, இப்போ சொல்லுங்க, அந்த பர்சன் இதை ஒத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா மறுக்கணும்னு நினைக்கிறீங்களா என்றாள் பாவை. நிச்சயமா ஒத்துக்கணும்னு தான் நினைப்பேன் என்று நொடியும் தாமதிக்காது மலரவன் கூறவும், அதே தான்னா உங்களுக்கும் நான் சொல்றேன், தள்ளி இருந்து யாருக்கோ வந்த வாய்ப்புன்னு பார்க்கும்போது சரின்னு தோன்றது நமக்குன்னு வரும்போது தவறா சில நேரங்கள்ல தோன்றலாம். ஆனால் அது சரி தவறு அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவங்க இடத்துல இருந்து பார்க்கும் விதத்தில் தானே தவிர இந்த விஷயத்துல இல்ல. இப்போ இது இன்னொருவருக்கான முடிவுன்னு நினைக்கும் போது யோசிக்காம தீர்வு சொல்ல முடிஞ்ச உங்களால நமக்குன்னு வரும்போது அப்படி திடமா ஒரு முடிவு சொல்ல முடியல, மனசு தடுமாறுது இல்லையா? நம்மை போல மிடில் கிளாஸ் ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பு அவ்வளவு சீக்கிரமா தேடி வராதுன்னா எப்பவாவது தான் கிடைக்கும். வாய்ப்பை நாம சரியா பயன்படுத்திக்கணும். ஒரு முறை வாய்ப்பை தவற விட்டோம்னா திரும்ப அப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காமலே கூட போகலாம் என்றாள் பாவை. நீ சொல்றது எனக்கும் புரியுது பாவை. அதனால தான் உடனே வேண்டாம்னு மறுக்காம யோசிக்க நேரம் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் என்றான் மலரவன். இவர்கள் இருவரின் பேச்சிலும் துளியும் கலந்து கொள்ளாமல் அமைதியாக யாழினி அமர்ந்திருக்க அவளை திரும்பி பார்த்த பாவை, உங்களை பத்தி யோசிக்காம அண்ணாவை கிளம்பி மும்பை போக சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி என்றாள். அடடா, அப்படியெல்லாம் இல்ல பாவை, எனக்கு நிஜமாவே என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. நீ பேசுறத பார்க்கும்போது அதுவும் சரிதான்னு இப்போ எனக்கு தோணுது என்றிருந்தாள் யாழினி. அதற்குள் அறையில் இருந்து குழந்தை சினுங்கும் குரல் கேட்கவும் யாழினி எழுந்து குழந்தையை பார்க்க சென்றாள். எனக்கு இவளை நினைச்சுதான் யோசனையா இருக்கு பாவை என்றான் யாழினியை விழிகளால் சுட்டி காண்பித்து மலரவன். ஏன்னா என்று பாவை கேட்கவும், இல்ல என்னை விட்டு தனியா அவ என்று அவன் தயங்கி நிறுத்தவும் புரியுது என்றாள் பாவை. எப்படி வாழ வேண்டிய பொண்ணு அத்தனை வசதிகளையும் விட்டு இங்க எனக்காக வந்து ஏன் வருமானத்துல வாழ்ந்துட்டு இருக்கா? இவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கைய என்னால முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. அதே போல நம்ம குட்டி தங்கம் யாழினி பிறந்து வளர்ந்த அளவுக்கு இல்லைனாலும் ஒரு அப்பாவா அவளுக்கு என்னால முடிஞ்ச எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் யோசிக்கும்போது ஓகே சொல்லிடலாம் தான் தோணுது. ஆனா என்று அப்போதும் அவன் எதையோ எண்ணி தயங்க, உங்க மனநிலை எனக்கு புரியுது அண்ணா. யோசிக்கும்போது ரெண்டு மாசங்கிறது ரொம்ப பெரிய கால அளவா தெரியலாம். ஆனா அறுபது நாள் சட்டுன்னு ஓடிடும். அவங்க இங்க தனியா இல்லைன்னா நான் இங்க தானே இருக்கேன், நான் பாத்துக்கிறேன் என்று மலரவனுக்கு தைரியம் கொடுக்க முயன்றாள் பாவை. அதில் அவளை ஒரு அடிப்பட்ட பார்வை பார்த்தவன், நீ என்னை பத்தி என்ன நினைச்ச பாவை? என் கவலை அவங்கள பத்தி மட்டும்னு உனக்கு தோணுதா? எதுவா இருந்தாலும் உன்னையும் மனசுல வச்சுதான் நான் யோசிப்பேன். அவங்கள நீ பாத்துக்கிறது, உன்னை அவங்க பாத்துக்கிறது எல்லாம் இல்ல, உங்க மூணு பேரையும் நான் பாத்துக்கணும். அதுதான் என் கடமை. நீ சொன்னது போல ரெண்டு மாசம்தான், அறுபது நாள் சீக்கிரம் போயிடும்னு என் மனசுக்கு புரியுது. ஆனா இந்த இடைப்பட்ட காலத்துல ஏதோ ஒரு அவசரம் உங்களுக்கு வந்து அப்போ உதவி செய்ய பக்கத்துல நான் இல்லாம போனா வாழ்க்கை முழுக்க என்னால அதை மன்னிக்கவே முடியாது என்றான் வருத்தத்தோடான குரலில் மலரவன். அச்சச்சோ, இது என்னன்னா? உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க சொல்லிதான் உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கணுமா? அண்ணிய பத்தி என்கிட்ட பேசுறது போல என்னை பத்தி அவங்க கிட்ட நிச்சயம் நீங்க பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்காதீங்கண்ணா, என்னவோ போல இருக்கு என்றாள் பாவை. குழந்தையை மீண்டும் உறங்க வைத்துவிட்டு வெளியில் வந்த யாழினியின் முகம் சற்று முன்பு இருந்ததை விடவும் நன்றாகவே தெளிந்திருந்தது. திடமான ஒரு முடிவுக்கு வந்தது போல மலரவனின் அருகில் வந்து அமர்ந்தவள், பாவை சொல்றது சரிதாங்க. நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். மறுபடியும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. ஆனா கிடைச்ச வாய்ப்பை தவற விட்டுட்டு பின்னால நாம வருந்தக்கூடாது. அன்னைக்கே அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு இருந்தா இன்னைக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமேன்னு ஒரு நிமிஷம் கூட நாம யோசிச்சிடக்கூடாது. அதோட இது உங்க உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைத்திருக்கும் வெகுமதி. இதை வேண்டாம்னு தட்டி விடுறது அதை நாம மதிக்காம போறதுக்கு சமம். இப்போ என்ன, நாங்க மூணு பேரும் தானே இருக்கோம், அது எப்படி தனியா இருக்கிறதாகும் என்றாள் யாழினி. அதை கேட்டு சிரித்த பாவை, அதானே நாம எங்க தனியா இருக்கோம் என்று யாழினியின் கையோடு கைகோர்த்து, நாங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துப்போம், எங்க ரெண்டு பேரையும் நம்ம குட்டி இளவரசி பார்த்துப்பா என்று கூற இவர்களின் இந்த ஒற்றுமையும் அன்பிலும் நெகிழ்ந்தான் மலரவன். இப்படியே எப்பவும் இருக்கணும் என்றான் மலரவன். கண்டிப்பா இருப்போம் என்று இருவரும் ஒரே குரலில் பதிலளித்தனர். அப்போ ஓகே சொல்லலாம்னு நினைக்கிறீங்களா என்று மலரவன் கேட்க, ஆமா இப்பவே சொல்லிடுங்க, நேரத்தை தள்ளி போட வேண்டாம் என்றாள் யாழினி. இல்லடா, நீங்க மட்டும்னா கூட பரவாயில்ல, பாப்பா வேற இருக்கா, அவளுக்கு எதுவும் அவசர தேவையோ இல்ல உடம்பு எதுவும் முடியாமலோ போனா நைட் டைம்ல ஏதாவது எமர்ஜென்சி வந்தா என்று அப்போதும் கவலையாகவே பேசினான் மலரவன். சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் எப்பவும் வர பிரச்சனை இல்லை, எப்பவாவது ஒரு முறை வரும். நீங்க இங்க இல்லாத ரெண்டு மாசத்துல இது வரலாம், வராமலும் போகலாம். அப்படி வந்தாலும் நாங்க சமாளிச்சுக்குவோம்.
அப்படியும் உங்களுக்கு கவலையா இருந்தா நான் ஒன்னு சொல்றேன் என்று அவன் முகம் பார்த்தாள் யாழினி. ம் சொல்லு என்றான் மலரவன். இப்போதான் அண்ணன் பக்கத்துல இருக்காரே, ஏதாவது அவசரம்னா என்று யாழினி சொல்லிக் கொண்டிருக்க அதுவரை மலர்ந்த முகத்தோடு அமர்ந்திருந்த பாவையின் முகம் சட்டென மாறியது. ஆனாலும் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளக்கூடாது என்பது போல் பாவை அமைதியாக அமர்ந்திருக்க யோசனையோடு விழிகளை மூடி சில நொடிகள் யோசித்தான் மலரவன். இல்ல, இது நம்ம வாழ்க்கை, யாரையும் நமக்காக கஷ்டப்படுத்தக்கூடாது, நாமளே பார்த்துக்கலாம் என்று அப்போதும் மலரவன் கூறவும் இப்போது யாழினியின் முகம் வாடி போனது. அவனை யாரோ போல் தள்ளி வைத்து பேசுவது ஒரு தங்கையாக யாழினியை வருந்த செய்ய அடுத்து வேறு எதுவும் பேசாமல் அமைதியானாள் யாழினி. அதை கவனித்து இருந்த மலரவன், நீ நினைக்கிறது போலான அர்த்தத்துல நான் பேசல யாழி. உங்க அண்ணனா அவர் இங்க வரலாம் போகலாம், ஆனா எனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு முன்னையே நான் தெளிவா சொல்லி இருந்தேன். இப்போ எனக்கு இப்படி ஒரு தேவையும் அவசியமும் வரும்போது அவர் உதவியை எதிர்பார்த்து நிக்கிறது எனக்கு சரியா படல, அதைத்தான் நான் சொன்னேன் என்றான் மலரவன். இது எப்படிங்க நீங்க உதவி எதிர்பார்த்து நிக்கிறதாகும்? எங்களை பார்த்துக்க வேண்டியது அவர் கடமை, அதைத்தான் அவர் செய்ய போறார். உங்களுக்காக அவர் எந்த உதவியும் செய்ய போறது இல்லை என்றாள் சற்றே அழுத்தமான குரலில் யாழினி. ஆனால் அப்போதும் மலரவனின் முகம் தெளிவில்லாமல் இருக்கவும், இப்போ பாவைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவ உங்க உதவியை எதிர்பார்த்து நிற்கும் வரையோ உங்ககிட்ட வந்து கேட்கும் வரையோ நீங்க காத்திருப்பீங்களா, இல்ல உடனே அவளுக்கு தேவையானதை செய்ய நினைப்பீங்களா என்றாள் யாழினி. அதற்கு சட்டென எதுவும் பதில் சொல்ல முடியாமல் மலரவன் திணற, அதேதான் இங்கேயும் இப்பவும் சொல்றேன், நீங்க போய் அண்ணா கிட்ட எந்த உதவியும் கேட்க வேண்டாம், ஏன் எங்களை பார்த்துக்கோங்கன்னு கூட கேட்க வேண்டாம், ஆனா எல்லாம் சரியா நடக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள் உறுதியான குரலில் யாழினி. இப்படியே இருவரும் பேசி ஒரு வாராக மலரவனை சம்மதிக்க வைத்திருக்க அவனும் முழு மனதோடு என்றில்லை என்றாலும் இது தவிர்க்க முடியாத ஒன்று என்ற அளவிற்கு மனதளவில் தயாராகினான். மறுநாள் காலை பாவை அலுவலகத்திற்கு கிளம்பி கீழே வர அங்கு அவளுக்காக காத்திருந்தான் ஆதி. அவனை அங்கு கண்டதில் முகம் மலர்ந்தவள், ஹே ஆதி, இங்க என்ன செய்யற, ஏன் மேல வரல என்றவாறே அவனை நெருங்கினாள் பாவை. எனக்கு உன் கூட தான் பேசணும் என்றிருந்தான் ஆதி. சரி, அதுக்கு ஏன் இங்க நிக்கிற, மேல வந்து இருக்கலாமே என்றவளை மறுப்பாக பார்த்து அழுத்தமாக, எனக்கு உன் கூட மட்டும்தான் பேசணும் என்றான். அவனின் அந்த அழுத்தத்தோடான குரலில் நெற்றியை சுருக்கி, என்ன என்றாள் பாவை. உனக்கு ஆபீஸ்க்கு நேரமாகுதா என்றான் ஆதி. அதில் கூர்மையாக அவனை பார்த்தவள், ம் நேரமாகுதுதான், ஆனா நீ சொல்ல வந்ததை சொல்லு. என்ன ஏதாவது முக்கியமான விஷயமா என்றாள் பாவை. முக்கியமான விஷயந்தான், வா பேசிட்டே போவோம் என்று ஆதி தன் இரு சக்கர வாகனத்தில் ஏறவும், இல்லை இல்ல இங்கேயே சொல்லு ஆதி, எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, வண்டி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், நான் என் வண்டியிலேயே ஆபீஸ் போயிடுறேன் என்றாள் பாவை. ஏன் என் கூட வரமாட்டியா என்று ஆதி ஒரு மாதிரியாக கேட்கவும், வளராத ஆதி, நான் இதுக்கு முன்ன உன் கூட வந்ததே இல்லையா என்ன என்றாள் பாவை. அதான் இப்போ ஏன் வரலன்னு கேக்குறேன், அப்போக்கும் இப்போக்கும் என்ன வித்தியாசம் என்று அவன் ஒரு மாதிரியான குரலில் கேட்கவும் நிதானமாக அவனை பார்த்தவள், எந்த வித்தியாசமும் இல்ல, வேலை நிறைய இருக்கு ஆதி, மெட்டீரியல் வாங்க போகணும், நியூ ப்ராஜெக்ட் சம்பந்தமா மீட்டிங் ஒன்று இருக்கு, இதுக்கெல்லாம் எனக்கு வண்டி வேணும், அவ்வளவுதான், புரியுதா என்று அவன் எதை மனதில் வைத்து பேசுகிறான் என்று தெளிவாக புரிந்ததில் உண்டான கோபத்தோடு முறைத்து கொண்டே பதிலளித்தாள் பாவை. அவளின் முறைப்பை நேருக்கு நேர் எதிர்கொள்ள முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டவன், சாரி எனவும், உன் சாரிய தூக்கி எங்கேயாவது போடு, எனக்கு நேரமாகுது, என்ன விஷயம்னு சொல்றியா இல்ல நான் கிளம்பட்டுமா என்றாள் சிறு கோபத்தோடே பாவை. அதில் எங்கே சென்று விடுவாளோ என்ற பதட்டத்தோடு ஹே வெயிட் என சட்டென அவளின் கையை பிடித்து நிறுத்தினான் ஆதி. சரி சொல்லு என்று அவளும் அப்படியே நிற்க, அவர் எங்கேயே வீடு வாங்கி வந்திருக்கிறதா அம்மா சொன்னாங்க அதான் என்று தயங்கி இழுத்தான் ஆதி. ஆமா நானும் கேள்விப்பட்டேன் என்று உணர்வற்ற குரலில் பாவை கூறவும் அவள் முகத்தையே கூர்மையாக ஆராய்ந்தவன், அவ்வளவுதானா என்றான். வேற என்ன எதிர்பார்க்கிற என புரியாமல் அவன் முகத்தை பாவை பார்க்கவும், இத பத்தி நீ என்ன நினைக்கிற என்று ஆதி மீண்டும் கேட்கவும், ஏன் என்ன நினைக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற என்று திரும்ப அவனை கேட்டிருந்தாள் பாவை. நான் உன்னை கேட்டா நீ என்னையே திரும்ப கேட்கிற என்று ஆதி கோபப்படவும், உன் மனசுல என்ன இருக்கு, நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கிற, நீயா உன்னை நினைச்சுக்கிட்டு அந்த பதில் தான் என்கிட்ட இருந்து வரணும்னு நீ எதிர்பார்த்தா நான் என்ன செய்ய? இந்த பிளாக்ல எத்தனையோ பேர் புதுசா வீடு வாங்கிட்டு வராங்க, நீ ஏன் அப்போ எல்லாம் வந்து அவங்கள பத்தி என்கிட்ட விசாரிக்கல? உனக்கு வேணும்னா இது முக்கியமான விஷயமா இருக்கலாம், ஆனா எனக்கு இல்ல. காலையில அவ்வளவு அவசரமா கிளம்பிட்டு இருக்க என்கிட்ட வந்து தேவையில்லாம பேசி டென்ஷன் செய்யாத என கோபத்தோடு சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்று இருந்தாள் பாவை. வேறு ஏதோ பேச வந்து எதையோ பேசி அவளை கோபப்படுத்தி விட்டதை எண்ணி உண்டான கலக்கத்தோடு பாவை சென்ற திசையையே தலையில் கை வைத்தவாறே பார்த்தபடி நின்றிருந்தான் ஆதி. ஆபீஸுக்கு நேரமானதாலோ இல்லை ஆதியின் மேல் இருந்த கோபத்தாலோ அவன் இருந்த பக்கம் கூட மீண்டும் திரும்பாமல் வேகமாக தன் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறி இருந்தாள் பாவை. அவள் வெளிவாயிலை கடந்து செல்லும் வரை நின்ற இடத்தில் இருந்தே பாவையை பார்த்து கொண்டிருந்த ஆதி பின் தன் இரு சக்கர வாகனத்தில் ஏறி அமர்ந்து பார்வையை திருப்ப அங்கு தன் காரில் மேல் சாய்ந்து கை கட்டி நின்றபடி அதியன் இவனையே பார்த்து கொண்டிருப்பது ஆதிக்கு தெரிந்தது. அதில் ஒரு நொடி அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறியவன் பின் வேகமாக அங்கிருந்து கிளம்பினான். அதியனின் பார்வையை தவிர்த்துவிட்டு கிளம்பி இருந்தாலும் அந்த பார்வை அவனுக்குள் எதையோ உணர்த்துவது போல் இருந்தது. சிறு வயதில் இருந்தே அதியனோடு வளர்ந்திருந்தவன் அவனின் பார்வையையும் முக பாவத்தையும் கண்டே நடந்து கொள்ள பழகியிருந்தான். இப்போதும் அதே பழக்கம் அதியனின் பார்வைக்கான அர்த்தம் என்னவென ஆராய சொன்னது. ஆனால் அதையும் மீறி அந்த பார்வை அவனுள் குளிரை பரப்பியது என்னவோ உண்மை.